சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மக்களுக்கு மத்தியில் தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை பரப்பியது மட்டுமல்ல, தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தது மட்டுமில்ல, அவர்கள் யாருக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் அவர்களோடு சேர்ந்து இருந்தார்களோ, அவர்கள் பல பேர்களை வலியுல்லாக்களாக அவுலியாக்களாகவே மாற்றியவர்கள். உலகத்துல சுவர்க்கம் மதீனாவில் இருக்கு. அந்த மதீனத்து மண் அது இந்தியாவில் ஏர்வாடியில இருக்கு. அதனால் ஏர்வாடிக்கு சென்று நோயாளிகள், பல நோய்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த மண்ணில் உருளுறாங்க, பெறல்றாங்க. விடிய விடிய உங்களுக்கு போனால் பார்க்கலும், விடிய விடிய போய்த்து பார்க்கலும் 24 மணி நேரம் கேட் ஓப்பனில் தான் இருக்கும். எத்தனை மனநோயாளிகள் அந்த இடத்துல குழுமி இருக்கிறாங்க, எத்தனை பேய்கள் பிசாசுகள் பிடித்தவங்க அந்த மண்ணில் இருக்கிறாங்க, எவ்வளோ சூனியங்கள் செய்வினைகளினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த மண்ணுக்கு வருகிறாங்க. இன்றைக்கு விஞ்ஞானமே பார்த்து, டாக்டர்மார்களே பார்த்து அதிசயித்து போகின்ற ஒரு மண் என்று சொன்னால் அது ஏர்வாடி மண் தான். ஏர்வாடிக்குள் வருகிறார்கள், எந்த டெப்லெட்டும் இல்லாம அவங்க குணமடைஞ்சிட்டு போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த எத்தனையோ முஃபஸ்ஸிரீன்கள், எத்தனையோ முஹத்திஸீன்கள், எத்தனையோ இறைநேச செல்வர்கள் புனிதமான குர்ஆன் ஷரீஃபை இப்படித்தான் விளங்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க யாருடைய குர்ஆனுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய குடும்பத்தை சார்ந்த அந்த வலிமார்கள், இறைநேசர்கள், அஹ்லுல் பைத்துக்கள் சொன்ன விளக்கங்களை தான் நாங்க என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, குர்ஆனையும் என்ற குடும்பத்தையும் நான் விட்டுட்டு போறேன், அந்த குடும்பத்தை பற்றி பிடித்த கூட்டத்தில் நாங்க இருந்து கொள்வோம்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தாரே ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய கிளையாளர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஉங்கள், தபௌ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், மஷாயிஹ்மார்கள், இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள், முஸ்லீம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே ஸலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக.
புனிதமான இறைநேசச் செல்வராம் சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய உருஸ் முபாரக் கந்தூரி நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கோரிக்கொள்கின்றேன். பேரன்பு மிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கிறான். இப்போ இந்த மனிதர்கள் நேரான வழியிலே செல்ல வேண்டும், சரியான முறையிலே வாழ வேண்டும், அல்லாஹ் யார் என்பதை உணர வேண்டும். இதற்காக இறைவன் காலத்துக்கு காலம் நுபுவத்தை கொடுத்து அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தான். இப்போ சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் முதல் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரையிலும் கிட்டத்தட்ட 1,24,000 நபிமார்கள். அதற்குள் சில பேர்களுக்கு ரசூல் பட்டத்தையும் கொடுத்து ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். இப்படி நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்த காலப்பகுதிக்குள்ளேயே விலாயத்து என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தன்மை கொடுக்கப்பட்டவர்களாக அந்த நபிமார்களுடைய காலங்களிலேயே பல வலிமார்களும் இந்த உலகத்தில் தோன்றினார்கள். எத்தனையோ அவுலியாக்கள் வந்தாங்க. இந்த அவுலியாக்களில் பல படித்தரங்களில் இருக்கக்கூடிய நிறைய அவுலியாக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு அவுலியாக்களும் ஒரே சமன்ல இருக்க மாட்டாங்க. இப்போ நபிமார்கள் கூட அப்படித்தான், எல்லா நபிமார்களும் ஒரே சமன்ல ஒரே அந்தஸ்தில் இருக்க மாட்டாங்க. குர்ஆன்ல எப்படி அல்லாஹ் சொல்றான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல். சில ரசூல்மார்கள் சிலர்களை விட சிலர்கள் சிறப்பானவர்கள். ரசூல்மார்கள்ல சிலர்களை விட சிலர்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள், மேன்மைக்குரியவர்களாக இருப்பாங்க. இது போலதான் வலிமார்களிலும் எல்லா வலிமார்களும் ஒரே தரத்தில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வலிமார்களும் அவர்களுடைய அந்தஸ்து வெவ்வேறாக இருக்கும். இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சில வகை பிரித்து நமக்கு சொல்லித் தருவார்கள். குத்துபுமார்கள் ஒரு பட்டியல் இருப்பார்கள், கௌசுகள் இருப்பார்கள், அபுதாலுகள் இருப்பார்கள், அவுத்தாதுகள் இருப்பார்கள், நுஜபாக்கள், நுகபாக்கள், இப்படி எத்தனையோ படித்தரங்கள். இதெல்லாம் அவுலியாக்களுடைய ஒவ்வொரு தன்மைகள். இந்த தன்மைகளுக்குரிய பல வலிமார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துக்கு முன்பாக எப்படி வலிமார்கள் அவுலியாக்கள் வாழ்ந்தார்களோ அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துக்கு பிறகும் கியாமத்துடைய நாள் வரையிலும் பல வலிமார்கள் இந்த உலகத்துல வாழ்வாங்க. நபிமார்கள் வாழ்வார்களா கியாமத்து நாள் வரையிலுமே? அவர்கள் இந்த உலகத்துல பிறப்பாங்களா திருப்ப நபிமார்கள் ரசூல்மார்கள்? திருப்பி நபி ரசூல் யாருமே வரமாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நபித்துவம் நுபுவத்து முத்திரையிடப்பட்டு விட்டது. அதற்கு பின்னால யாருமே வரமாட்டாங்க. இதற்கு பிறகு யாராவது வந்து நான் நபின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? யாரும் நம்ப மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. இதற்கு பின்னால் நான் அல்லாஹுடைய ரசூல் என்று வந்து இருக்கிறேன், யாராவது ஒரு ஆள் வந்து சொன்னார்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஏன்? நபித்துவம் ரசூல் எல்லாம் முற்றுப்பட்டு விட்டது, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு. ஆனால் விலாயத்து கொடுக்கப்பட்ட இறைவனுடைய இறை நேசர்கள் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்தில் இருந்து கியாமத்து நாள் வரையிலுமே அவர்களுடைய அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அவங்க வந்து கொண்டே தான் இருப்பாங்க. அப்ப இந்த உலகத்துல வழிகேடுகள், மக்களை வழிகேட்டின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் வருகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் இந்த வழிமார்கள் உங்களுக்கு நேர் வழி காட்டிக்கொண்டே இருப்பார்கள். இந்த வழிமார்கள் உங்களுக்கு நேரான வழியை காண்பித்துக் கொண்டே இருப்பார்கள். அதனால தான் குர்ஆன்ல அடிக்கடி ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு நடந்து கொள்ளுங்கள், சாதிகீன்களாகிய உண்மையாளர்களோடு சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள். சாதிகீன்களாகிய உண்மையாளர்களோடு நீங்க சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவான். இப்போ உண்மையாளர்கள் என்று உலகம் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? உலகத்திலேயே உண்மையாளர்கள் என்று சொல்லி அந்த பட்டியலுக்குள்ள உலகமே ஏற்றுக்கொள்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜாஹிலியா காலத்துல எப்படி கூப்பிட்டாங்க? அல் அமீன் அஸ்-சாதிக், நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர் என்று உலகமே ஏற்றுக்கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உற்ற தோழராகிய சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களோட பேர் சித்திகா? அதுவும் கிடையாது. அல்லது அவங்களோட ஊரு சித்திகா? அதுவும் கிடையாது. அப்ப என்னதான் இந்த சித்திக்கு? சித்திக் என்று சொல்வது உண்மைப்படுத்தப்பட்டவர், உண்மையாளர். அவர் யாரை உண்மைப்படுத்தினார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உண்மைப்படுத்தினார்கள்.
இப்ப யாராவது ஒரு சஹாபியோட பேர் சொன்னு சொன்னா அந்த சஹாபியோட பேருக்கு பின்னால வாப்பாட பேரை சொல்லுவாங்க. உதாரணமாக உங்களோட பேருக்கு பின்னாலேயும் உங்களோட வாப்பாட பேரை சொல்லுகின்ற வழக்கம் இருக்கும். ஆனால் இங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேருக்கு பின்னால அபூபக்கர்னு சொன்னாக்க பின்னால சித்திக் என்று சொல்றது தான் வழக்கம். வாப்பட பேரே காணோம் அங்க. ஏன் அந்த அளவு அந்த சித்திக்கு பிரபல்யமாகிவிட்டது. அப்ப உண்மைப்படுத்தப்பட்டவர் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தில் உண்மையாளர் என்பதை எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். அதனால அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னான்? சாதிகீன்களாகிய உண்மையாளர்களோடு சேர்ந்து கொள்ளுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நீங்க சேர்ந்து கொள்ளுங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களோடு நீங்க சேர்ந்து கொள்ளுங்க. அதற்கு பின்னால உலகம் அறிந்த ஒரு மாமேதை தான் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இப்ப அவங்களோட பேரு ஜாஃபர் என்ன? இப்ப சாதிக் என்பது என்ன? அவங்களோட வாப்பட பேரா? அதுவும் கிடையாது. அப்ப ஏன் சாதிக் என்று அவங்களுக்கு சொல்லப்படுகிறது? அவங்க இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது உண்மையாளராக வாழ்ந்தாங்க. அதனால மக்கள் எல்லோரும் அவர்களை ஜாஃபர் சாதிக் என்றே அழைக்கப்பட்டாங்க. அவங்களால மக்களால அழைக்கப்பட்டிருக்கிறாங்க ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக் என்று. அப்ப அவர்களும் உண்மையாளர் என்று இந்த உலகம் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ப ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேர குழந்தைகளில் ஒருவர். அவங்களோட வங்கிஷத்தில் வரக்கூடிய அஹ்லுல் பைத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் வரக்கூடியவர்கள் தான் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப இவர்களோடும் என்ன செய்யணும்? சேர்ந்து இருக்கணும். இவர்களையும் நாங்கள் பின்பற்றணும். குர்ஆன் தானே சொல்லுது, குர்ஆன் சொல்லுது. அடுத்தது பாருங்க, இன்றைக்கு காதிரியா தரீகாவினுடைய மூல குருநாதராக திகழக்கூடிய விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இப்போ இவர்களை எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க. சில பேர்கள் சில கராமத்துக்களை மறுப்பாங்க, சில பேர்கள் அந்த கராமத்துக்கள் அவங்களுக்கு ஜீரணிக்காது, அதனால மறுப்பாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. கௌஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய விஷயத்துல ஒன்றை மட்டும் எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. அது என்னன்னு சொன்னா, அவங்க சிறு வயதுல மதரசாவுக்கு ஓத போகின்ற பொழுது ஒரு வியாபார கூட்டத்தோட அவங்களோட தாய் அனுப்புறாங்க. 40 பொற்காசிகளை வந்து அவங்களோட ஷேப்ல போட்டு தைச்சி அனுப்பினாங்க. கள்ளங்கூட்டம் ஒன்று வந்துச்சு. வியாபார பொருட்களை எல்லாம் அந்த வியாபாரிகளிடமிருந்து களவெடுத்து கொண்டாங்க. இந்த சிறுவனை பிடிச்சி கேட்டாங்க, உங்களிடத்துல என்ன இருக்கு? அப்போ கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்க? எனக்கிட்ட 40 பொற்காசிகள் இருக்கு.
இப்ப இந்த கள்ளக்கூட்டம் நம்பல. யாராவது கள்ளம் பிடிச்சி கேட்டேன்னு சொன்னா உண்மையா சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்களே. அதனால நம்பல. திரும்ப கள்ள தலைவன் கிட்ட கூட்டின்னு போய் கேட்டாங்க. அந்த இடத்துலையும் ஹவுசுல் ஆலம் முஹியத்தீன் ஆண்டகி அவங்க என்ன சொன்னாங்க? எனக்கிட்ட 40 பொற்காசிகள் இருக்கு என்று சொன்னாங்க. திறந்து பார்த்தா இருக்கு. இப்ப இந்த வரலாறையும் சிறுவன் பேசிய உண்மை என்கின்ற இந்த செய்தியையும் உலகமே இந்த சரித்திரத்தை ஏற்றுக்கொள்ளும், எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப இவர்கள் யார்? ஹவுசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார்? உண்மையாளரா பொய்யரா? உண்மையாளர். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னான்? கூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோட நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, சேர்ந்து இருந்து கொள்ளுங்க, உங்களுக்கு வெற்றி அங்கதான் இருக்குது. பொய்யர்களோட சேர்ந்து இருக்காதீங்க, உண்மையாளர்களோட சேர்ந்து இருந்து கொள்ளுங்க. அப்ப கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உண்மை பேசியதை எல்லோரும் அங்கீகரித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களோடு சேர்ந்துதான் என்ன செய்யப்படும், நாங்க இருந்தால்தான் இந்த உலகத்தில் எங்களுக்கு வெற்றி உண்டு. சில விஷயங்கள் வந்து எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு விளங்குறது எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே உண்மை கிடையாது. சில விஷயங்கள் சில பேர்கள் நடிக்க செய்வாங்க. இந்த உலகத்தில் இப்ப நடிப்புக்குத்தான் அதிகம் மார்க்கெட்டிங். எல்லாரும் நடிக்கணும், நடித்தால்தான் அவங்க உலகத்துல நல்ல பேர் எடுக்கலும். அப்படித்தான் இன்றைக்கு இருக்கு எல்லா இடத்துலையும். நடிக்கணும், நடித்தால்தான் அவங்களுக்கு உலகத்துல நல்ல பேர் எடுக்கணும். அதுக்காக வேண்டி நிறைய உண்மைகளை மறைத்து பொய்களை கொண்டு வந்து நடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் இது. உண்மைகளை எல்லாம் மறைத்து போட்டுட்டு பொய்களை கூறுவதில் முன்னால நடித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படியான இந்த சமூகத்துக்கு மத்தியில யார் உண்மையாளர் யார் பொய்யர் என்று கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதற்குத்தான் உலகமே ஏற்றுக்கொண்ட நல்லோர்களான சாலிஹீன்களான இந்த உண்மையாளர்களாகிய கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அந்த அடிச்சுவட்டை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றிக் கொள்ளுங்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றிக் கொள்ளுங்கள். எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இப்ப இந்த வலிமார்களை, இந்த சஹாபாக்களை, எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யாரெல்லாம் பின்பற்றி அவர்களின் மீது மஹப்பத்து வைத்து அவர்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் வாழ்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த மனிதன் ஜெயம் பெற்று விடுவான் என்பதுதான் இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டு இருக்கிறது. ஹைர், இந்த அடிப்படையிலே தான் வலிமார்களுடைய பட்டியலில் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால பல வலிமார்கள் வந்தார்களோ அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னாலும் நிறைய அவுலியாக்கள் வந்தார்கள். அந்த வலிமார்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அஹ்லுல் பைத்துக்களை சார்ந்த நிறைய வலிமார்கள் இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை உலகத்தில் நாலாபுறத்திலும் பரப்பினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸ் சொன்னார்கள் இல்லையா, கடைசி ஹஜ்ஜத்துல் வதாவுல வச்சு கடைசி அவங்களுடைய முதலும் ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஒரு ஹஜ்ஜு தான். அந்த ஹஜ்ஜை முடிச்சு போட்டுட்டு அவங்க ஒரு பயான் பண்ணினாங்க. அந்த பயான்ல வச்சு ஒரு விஷயத்தை சொன்னாங்க, என்ன, உங்களுக்கு மத்தியில நான் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன், ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன். அந்த ரெண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலும் வழி தவறி போக மாட்டீங்க என்று சொன்னாங்க. என்ன? ஒன்று அல் குர்ஆன் என்றாங்க. முதலாவது குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சொன்னார்கள் வஇத்ரத்தி, என்னுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆனையும் என்னுடைய குடும்பத்தையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்ப குர்ஆனுக்கு வந்து விளக்கம் நாங்க பார்க்கிறதாக இருந்தா இந்த உலகத்துல இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன அறிஞர்கள் என்ற ஒரு போர்வையில கொஞ்சம் பேர் சுத்துவாங்க. இவங்க நிறைய குர்ஆனுக்கு விளக்கம் எழுதியிருப்பாங்க. எல்லாம் பச்சை பிழையாகவும் பச்சை பொய்களையும் எழுதி மக்களை வழிகெடுத்து கொண்டு இருப்பாங்க. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய 1400 வருஷத்துக்கு பிறகு வந்த இவங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த எத்தனையோ முஃபஸ்ஸிரீன்கள், எத்தனையோ முஹத்திஸீன்கள், எத்தனையோ இறைநேச செல்வர்கள் புனிதமான குர்ஆன் ஷரீஃபை இப்படித்தான் விளங்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க யாருடைய குர்ஆனுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய குடும்பத்தை சார்ந்த அந்த வலிமார்கள், இறைநேசர்கள், அஹ்லுல் பைத்துக்கள் சொன்ன விளக்கங்களை தான் நாங்க என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, குர்ஆனையும் என்ற குடும்பத்தையும் நான் விட்டுட்டு போறேன், அந்த குடும்பத்தை பற்றி பிடித்த கூட்டத்துல நாங்க இருந்து கொள்வோம். அப்படி ஒரு இறை நேசராகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்து தீனுல் இஸ்லாம் மார்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் தன்னுடைய குடும்பத்தினுடைய உயிரையும் தன்னுடன் கூட வந்தவர்களுடைய உயிரையும் அல்லாவுக்காக வேண்டிய அர்ப்பணித்த ஒரு இறைநேசர் தான் இன்றைக்கு நாங்க இப்பொழுது நினைவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏர்வாடு மண்ணிலே வாழுகின்ற சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க. அப்ப சுல்தான் இப்ராஹிம் சையது ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மதீனாவுல பிறந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் பிறந்து அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்தியா நாட்டில் தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை, அதிலும் தமிழக பகுதியில அதிகமாக மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து பல வலிமார்களை உருவாக்கியவர்கள் சுல்தான் சையத் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறார் என்று வைங்களே, அவர் ஒரு ஆளை இஸ்லாத்துக்கு எடுத்தாரு. இஸ்லாத்துக்கு எடுத்து போட்டு அதோடய கை விட்டுடுவாங்க. கலிமாவை சொல்லி கொடுத்தேன்னு சொன்னா அவர் இஸ்லாத்துக்குள் வந்தாரு, இவர் கவுண்டிங்ல மட்டும் வச்சுக்கொள்வார். எனக்கிட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் இப்ப 15 பேரு, 30 பேரு, 50 பேரு, 100 பேரு, 1000 பேரு, 10,000 பேருண்டு கவுண்டிங்ல போட்டுக்கொள்வாங்க. ஆனா அந்த 1000 பேருக்கு மேலேக்கு இவருக்கும் இடையில எந்த தொடர்புமே இருக்காது. கலிமா சொல்லி கொடுத்தா மட்டும்தான் இருக்கும். அப்படித்தான் இன்றைக்கு நிறைய பேர்கள் இஸ்லாத்துக்கு எடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க, அந்த நொம்பரை பாடமாக்கி கொள்றதுக்கு. ஆனால் அல்லாஹுடைய இறைநேச செல்வர்களாகிய சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மக்களுக்கு மத்தியில தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை பரப்பியது மட்டுமல்ல, தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தது மட்டுமில்ல, அவர்கள் யாருக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் அவர்களோடு சேர்ந்து இருந்தார்களோ, அவர்கள் அத்தனை பேர்களும் பல பேர்களை வலியுல்லாக்களாக, அவுலியாக்களாகவே மாற்றியவர்கள். பல இறைநேச செல்வர்களாக அவர்களோட இருந்தவர்கள் மாறி இருக்கிறார்கள். இந்தியாவில் மதுரையில் ஒரு மலைக்கு மேலே ஒரு ஜியாரம் ஒன்று இருந்துச்சு. அந்த ஜியாரத்தில் கிட்டத்தட்ட இந்த பிஜேபிக்காரர்களுக்கால பெரிய பிரச்சனை எல்லாம் இந்தியாவில் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மலைக்கு மேல் அடங்கி இருக்கக்கூடிய இறைநேசரை பற்றியும், கீழே வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்கு, அந்த கோவிலுக்கு போறவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த ஜியாரத்துக்கு போகக்கூடாது என்ற ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து அவர்களுடைய வரலாறை ஆய்வாளர்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அவர்கள் யார், அந்த வலியுல்லா யாருன்னு சொல்லி பார்த்தால் இதே சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் மூலமாக இறைநேசராக வாழ்ந்தவர்கள், அவர்களால் இறைநேசராக மாற்றப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இறைநேசர் தான் அங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஆய்வாளர்கள் சொல்லி காட்டுவாங்க. இப்படி சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு தாலான்ஹு அன்னவர்களின் மூலமாக இந்தியாவில தமிழகத்தில் நிறைய மக்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்தது மாத்திரம் அல்ல, அவர்களுடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லாட எந்த நோயாளர்கள் அவர்களிடத்தில் நோய் நிவாரணத்தை கேட்டு வருகிறார்களோ அத்தனை நோயாளிகளுக்கும் சுகத்தை, ஷிஃபாவை இறைவனிடத்திலிருந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு தாலான்ஹு அன்னவர்கள். அதனால தான் அவங்க இந்தியாவில் தமிழகத்தில் ஏர்வாடி மண்ணில் அவங்களோட ஜியாரம் தான் இருக்கு. அவர்கள் வஃபாத்தாகி அங்க நல்லடக்கம் செய்யப்பட்டு ஜியாரத்தாக இருக்கு. ஆனால் அவர்களுடைய ஜியாரத்தை சூழவும் மணல் இருக்கும், கடல் மண் மாதிரி மணல் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்கு இந்தியாவுக்கு போகுமாறு சொல்றீங்க. இது கனவுல நடக்கிற விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சுல்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில கனவுல நடக்கிற விஷயம். யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்கு இந்தியாவுக்கு போக சொல்றீங்க, ஆனா எனக்கு ரெண்டு ஆசைகள் இருக்கு. ஒன்று, நான் ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜு செய்யணும்னு எனக்கு ஆசை.
அது எனக்கு நிறைவேறணும். இந்தியாவிலிருந்து நான் எப்படி ஹஜ்ஜுக்கு வர ஒவ்வொரு வருஷமும், அதே மாதிரி எனக்கு இந்த நான் மௌத்தாகக்கூடிய மண் மதீனத்து மண்ணாக இருக்கணும், மதீனத்து மண்ணில் தான் நான் வஃபாத் ஆகணும் என்று நான் ஆசைப்படுறேன் என்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு ஒரு வாகனம் வரும், நீங்க அதில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஹஜ்ஜுக்கு போகலாம். அதே மாதிரி அவர்கள் வாழ்நாள் முழுக்கவும் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள், அந்த வாகனம் வந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர்கள் எந்த இடத்துல வஃபாத் ஆகிறாங்களோ அந்த இடத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து மண்ணை அள்ளி கொண்டு போய் நீங்கள் வைத்திருங்கள், நீங்க வஃபாத்தாகின்ற இடம் அது மதீனத்து மண்ணாக காட்சியளிக்கும் என்றாங்க. இன்றைக்கும் அவர்களுடைய தர்பாரை சூழவும் அந்த மதீனத்து மண்ணினுடைய மண் வாசனை இன்றும் வீசிக்கொண்டு இருக்கிறது. மதீனத்து மண்ணை பற்றி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனா மண் பல நோய்களுக்கு அது மருந்து. எல்லா வீட்டிலையும் புழுதிக்கு தானே, புழுதி, இந்த தூசி, அந்த தூசை நாங்கள் தட்டிட்டோம்னா நாங்கள் என்ன செய்வோம்? கண்ணை பொத்திக்கொள்வோம், மூக்கை பொத்திக்கொள்வோம், தூசி போனால் நோய் வரும் என்று நினைப்போம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனத்து புழுதே உங்களுடைய நோய்களுக்கு நிவாரணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த மதீனத்து மண்ணுக்கு சொறி சிரங்கு கரங்குஷ்டம் இதெல்லாம் சோமாக்கக்கூடிய தன்மை அந்த மதீனத்து மண்ணுக்கு இருக்கு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதனால் தான் சொன்னார்கள், ஒரு கவிஞர் இப்படி சொன்னார், எப்படி? மதீனாவிலே சுவர்க்கம் உண்டு, மதீனாவிலே சுவர்க்கம் உண்டு, ஆனால் அந்த மதீனத்து மண்ணே ஏர்வாடியில் உண்டு என்றார்கள். மதீனால சுவர்க்கம் இருக்கா இல்லையா? ரவுதத்தும் ரியாதில் ஜின்னான்னு சொல்லக்கூடிய அந்த ஒயிட் கார்பெட் எல்லாரும் போய் தொழுவீங்களே மதீனாவுக்கு போனா, அந்த இடத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது சுவர்க்கம், உலகத்திலேயே இந்த இடத்துல சுவர்க்கம் இருக்குது. இப்போ உலகத்துல சுவர்க்கத்தை பார்க்கணும்னா அந்த இடத்துக்கு போய்த்தீங்கன்னு சொன்னா சுவர்க்கத்துக்குள்ள போய்த்துட்டு வந்த மாதிரி தான். அப்போ உலகத்துல சுவர்க்கம் மதீனாவுல இருக்கு, அந்த மதீனத்து மண் அது இந்தியாவுல ஏர்வாடியில இருக்கு. அதனால் ஏர்வாடிக்கு சென்று நோயாளிகள் பல நோய்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த மண்ணில் உருளுறாங்க, பெறல்றாங்க. விடிய விடிய உங்களுக்கு போனா பார்க்கலும், விடிய விடிய போய்த்து பார்க்கலும், 24 மணி நேரம் கேட் ஓப்பன்ல தான் இருக்கும். எத்தனை மனநோயாளிகள் அந்த இடத்துல குழுமி இருக்கிறாங்க, எத்தனை பேய்கள் பிசாசுகள் பிடித்தவங்க அந்த மண்ணில் இருக்கிறாங்க, எவ்வளோ சூனியங்கள் செய்வினைகளினால பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த மண்ணுக்கு வருகிறாங்க. இன்றைக்கு விஞ்ஞானமே பார்த்து, டாக்டர்மார்களே பார்த்து அதிசயித்து போகின்ற ஒரு மண் என்று சொன்னால் அது ஏர்வாடி மண் தான். ஏர்வாடிக்குள் வருகிறார்கள், எந்த டெப்லெட்டும் இல்லாம அவங்க குணமடைஞ்சிட்டு போறாங்க. இப்போ நீங்க மருத்துவத்துக்கிட்ட போனீங்கன்னு சொன்னாக்கா, டாக்டர்மார்கிட்ட போனா எத்தனை டெப்லெட் தருவாங்க, அதுக்கு இதுக்கு அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி நிறைய டெப்லெட்டுகளை தந்து அதுக்கு சல்லியும் எடுத்து பல லட்சம் பல கோடிகளை செலவழித்து எங்கிற நோய்க்கு நாங்கள் நிவாரணம் தேடிக்கொண்டு நிற்கிறோம்.
ஆனால் ஏர்வாடி மண்ணுக்கு போகிறாங்க, 40 நாள் நேர்ந்து கொண்டு போகிறாங்க, ஏன்னா நோய் குணமாகணும்னு சொல்லி அந்த மண்ணில் போய் இருக்கிறாங்க. அவர்களுடைய நோயை அல்லாஹ் குணப்படுத்துகிறான். அந்த மண்ணினுடைய பரக்கத்தை கொண்டு ஷஹீத் ஒலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஃபைலுகை கொண்டு, பிரயோசனத்தை கொண்டு, அவர்களுடைய அந்த பரக்கத்தை கொண்டு அவர்களுடைய நோய் குணமாகிறது. மனநோயாளிகள் மனநோயை இல்லாமல் போகிறார்கள். பேய் பிசாசு பிடித்தவர்கள், சிகரு செய்வினை சூனியங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மண்ணுக்குள்ள இருந்து அவர்கள் வெளியேறுகின்ற பொழுது அத்தனை நோய்களும் பேய்களும் அகற்றப்பட்டவர்களாக அந்த மண்ணிலிருந்து வெளியாகி போகிறார்கள். எதனால் காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனிதமான ரவுதா ஷரீஃப், அவர்களுடைய அடங்கியிருக்கக்கூடிய அந்த மதீனத்து மண் அந்த ஏர்வாடியிலும் இருக்கு. இப்ராஹிம் ஷஹீத் நாயகத்தினுடைய பரக்கத்தை கொண்டு, பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான பரம்பரையினுடைய அந்த பரக்கத்தை கொண்டு அந்த மண்ணுக்கு அல்லாஹ் சிறப்பை கொடுத்து இன்றும் உலகத்தில் நாலா புறங்களிலும் இருந்து அவர்களுடைய தர்பாருக்கு வந்து நோய்களை குணமாக்கி கொண்டு செல்லக்கூடிய பல நோயாளிகளை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கண்கூடாகவே அவைகளை அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறோம். எனவேதான் அப்படிப்பட்ட இறைநேச செல்வர் தான் இன்று இந்த ஹுணுப்பிட்டிய இந்த எண்டேரமுள்ள இந்த பகுதியில் இந்த வீட்டில் இவர்களுடைய பேரில் கொடியேற்றப்பட்டு அவர்களுடைய புனிதமான இந்த உருஸ் முபாரக்கை கொண்டாடுவதற்கும், அவர்கள் அங்கு இருந்தாலும் அவர்களுடைய அந்த பிரயோசனம், அவர்களுடைய அந்த ஃபைல் பரக்கத்துக்கள் இந்த இடத்துக்கும் இறங்க வேண்டும். அந்த சிறப்பை இங்கே வரக்கூடிய எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தோடு, யார் யாரெல்லாம் துன்பத்தோடு, கவலையோடு, நோய்களிலே சிக்கி தவிக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் இந்த இடத்திலிருந்து அவர்களுடைய புனிதமான புகழ் மாலைகளை படித்து அவர்களுடைய பேர்நாமங்களை கொண்டு வசீலா தேடப்படுகின்ற இந்த இடத்திலிருந்தும் அந்த ஷிஃபா கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த இடத்துல நாங்கள் மௌலுதுகளை ஓதி அவர்களுடைய அந்த புனிதமான மஜ்லிஸினுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய எல்லா ஹாஜத்துக்களும் நிறைவேற்றப்பட வேண்டும், நோய்கள் அகலப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த இடத்துல செய்யப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த மஜ்லிஸ் கியாமத்துடைய நாள் வரையிலுமே அல்லாஹ் நீடித்து வைக்க வேண்டும். இது போன்ற மஜ்லிஸுக்கள் இந்த பகுதிகளில் எத்தனையோ இடங்களில் ஒவ்வொரு வலிமார்களை பற்றி நினைவுபடுத்தப்பட்டு அந்த வலிமார்களை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். எல்லா மஜ்லிஸுகளுக்கும் எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. எல்லா மஜ்லிஸுகளும் வலிமார்கள் எங்கெல்லாம் ஞாபகப்படுத்தப்படுகிறார்களோ அந்த இடங்களுக்கெல்லாம் போய் எல்லாரும் கலந்து அந்த இடத்தை சிறப்பிக்கணும். அப்படி சிறப்பித்தால் தான் உங்களுக்கு அந்த வலிமார்களுடைய அந்த பார்வைக்குள் நீங்கள் எல்லோருமே அகப்பட்டு அந்த ரஹமத்துக்குள்ள நீங்கள் எல்லாரும் உட்படுவீங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துக்கும் இது போல எல்லா இடங்களுக்கும் வலிமார்கள் போகக்கூடிய, அவர்கள் நினைவுபடுத்தப்படக்கூடிய எல்லா இடங்களுக்கும் நாங்கள் சமூகம் கொடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.